இன்றைக்கி நான் ரிவ்யூ பண்ண போகிற படத்தோட பேர் the memoir of a murderer. இந்த படத்தில் நம்ம கதாநாயகன் வந்து ஒரு வெட்டர்னரி டாக்டராக இருக்கார். ஆனால் நம்மளோட கதாநாயகன் ஒரு வெட்டர்னரி டாக்டராக மட்டும் இருந்தது கிடையாது. நம்ம ஹீரோ வந்து பாஸ்டில் ஒரு சீரியல் கில்லராக இருந்த ஒரு கேரக்டர். ஏன்னா தன்னோட ஃபேமிலியில் வந்து ஒரு கொடூர சம்பவம் நடக்குது. அது வந்து அவர் ஒரு சீரியல் கில்லராக மாற்றுது. அவர் ஒரு சீரியல் கில்லராக மாறின பிறகு நிறைய கொலைகள் பண்ணுறாரு. அப்படி இருக்க சொல்ல ஒரு தடவை ஒரு ஒரு கொலையை பண்ணிவிட்டு அவர் காரில் திருப்பி வர சொல்ல அந்த காரில் வந்து அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அந்த ஆக்சிடெண்ட் ஆனதுலேருந்து அவருக்கு மெமரி லாஸ் ப்ராப்ளம், அது இல்லாமல் அல்சைமர்ஸ், அதான் ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்துடுது. அதுவும் இல்லாமல் அவருக்கு ஒரு ரெண்டு வயசு குழந்தையும் இருக்குது, பெண் குழந்தை. இப்படி இருக்க சொல்ல அவர் தன் தன்னால் திருப்பி இந்த கொலைகள்லாம் பண்ண முடியாது. ஏன்னா தான் எல்லாத்தையுமே மறந்துடுறாரு, மறக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படின்ற போது அவர் என்ன பண்ணுறாருன்னா தான் பண்ணுற கொலைங்களை வந்து நிப்பாட்டிடுறாரு. இப்படி இருக்க சொல்ல ஒரு பதினெட்டு வருஷம் கடந்துடுது. கடந்தோடனே தன்னோட மகள் வந்து பெருசாக வளர்ந்துடுறா. அவர் வந்து ஒரு வெட்டர்னரி கிளினிக் வச்சுட்டு நிம்மதியாக வாழ்க்கையை தள்ளிட்டு வர்றாரு. இப்போ அவர் எப்படி இருக்காருன்னா, தான் வெளியே போனால் தான் வீட்டுக்கு வரத்துக்கே ஹெல்ப் வேணும், தான் வந்து அதை மறந்துடுவார் அப்படின்ற அளவுக்கு தன்னோட கேரக்டர் வந்து மாறிடுது. ஆனாலும் அவர் அவருக்கு வந்து தன்னோட பழைய நினைவுகள், இந்த சீரியல் கில்ல கில்லிங், அந்த அவர் அவர் செஞ்ச கொலைகளோட நினைவுகள்லாம் வந்து வந்து போயிட்டு தான் இருக்குது. இப்படி இருக்க சமயத்தில் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் சும்மா ஒரு டிரைவுக்கு போகிறாரு. போக சொல்ல ஒரு பனிமூட்டமான ரோடு ஒன்று வருது. அந்த ரோட்டில் போயிட்டே இருக்க சொல்ல முன்னாடி கார் இருக்குன்னே தெரியாமல் அதை போய் இடிச்சிடுறாரு. இடிச்சோன்னே என்ன ஆகுதுன்னா, அந்த காரில் பின்னாடி இருக்க டிக்கி வந்து திறந்துக்குது. டக்குன்னு சொல்லி இறங்கி போய் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சான்னு பார்க்கும்போது அந்த டிக்கிக்குள்ளே ஒரு கவர் இருக்குது. அந்த கவர்லேருந்து லைட்டாக பிளட்டு வழியிற மாதிரி இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு தன்னோட கர்ச்சீஃப் எடுத்து லைட்டாக கொஞ்சம் சாம்பிள் எடுத்துக்கிறாரு. அந்த சாம்பிளை எடுத்துக்கின்னு அவர் அதுக்குள்ளே அந்த அவரோட காருக்குள்ளே போகிறதுக்குள்ளே அந்த முன்னாடி இருந்த காரோட ஓனர் வந்து இறங்கி வந்துடுறாரு. வந்து என்னன்னு சொல்கிறாருன்னா, சார் ஒன்றும் பயப்படாதீங்க, இங்கே ஒரு மான் போயின்னு இருந்தது, அந்த மான் நான் இடிச்சிட்டேன், அந்த மான் தான் அது, அது வெறும் ஆமாம் வெறும் ஒரு விலங்கு தான், அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, அதோட ரத்தம் தான் அது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் நம்ம கதாநாயகனுக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு இருக்கு. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்து அந்த பிளட்டை வந்து தன்னோட கிளினிக்கில் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது வந்து ஒரு அனிமலோட ரத்தம் இல்லை, ஒரு மனுஷனோட ரத்தம். அவர் தெரிஞ்சுக்கிறாரு, இவனும் ஒரு கொலைகாரன் தான் நம்மள மாதிரியே அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறாரு. இப்படி இருக்க சொல்ல திடீர்னு ஒரு நாள் வந்து அவரோட பொண்ணு வந்து தான் ஒரு பையனை காதலிக்கிறதா சொல்லி ஒரு பையனை கூப்பிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். அந்த பையன் யாருன்னா இவர் இடித்த அதே ஆள் தான், அந்த கொலைகாரன் தான். ஆனால் இவருக்கு அந்த கொலைகாரனே ஞாபகம் இல்லை, ஏன்னா அவர் டக்குன்னு மறந்துடுறாரு. இப்படி இருக்க சொல்ல ஒரு அல்சைமர்ஸ், அதாவது ஒரு மெமரி லாஸ் இருக்கக்கூடிய ஒரு பழைய சீரியல் கில்லர் தான் பொண்ணு ஒரு புது ஒரு பயங்கரமான சீரியல் கில்லர்கிட்ட மாட்டிக்கிறா. இப்போ அவ அவன் அந்த சீரியல் கில்லர்கிட்ட இருந்து தான் பொண்ணை எப்படி காப்பாற்றினாரு அப்படின்றது அந்த மொத்த கதையும். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks, bye.